ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆட்டுக்குட்டியெல்லாம் எவ்வளோ எடை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போதைக்கு ஆடு எப்படி வளர்த்துறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. முதல் நாள் பார்த்திங்கன்னா கொண்டு வந்து விட்ட உடனேயுமே நம்ம எந்த தீவனமே முதல் நாள் நம்ம கொடுக்குறதே இல்லைங்க. அது மூணு தடவை வாங்கிட்டு வந்தப்பவுமே சரி, எந்த டைம் பிடிச்சிட்டு வந்தாலும் அதுக்கு அடுத்த நாள் வரைக்கும் தீவனம் அவ்வளோவா கொடுக்குறதில்ல. ரொம்ப மத்தியான நேரம் அந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்துட்டா மட்டும்தான் ஏதாவது வரத்தட்டு அந்த மாதிரி போடுறோம். மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா தீவனம் எதுவும் கொடுக்காம இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நம்ம எடையை செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம கொடுத்த காசுக்கு வர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்போ தான் புரியும். நம்ம குட்டி எடை பார்த்திங்கன்னா பார்த்திங்கனாவே தெரியும், பன்னெண்டுக்கு மேலே பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வரைக்குமே இருக்குது. முதல்ல வாங்கிட்டு வந்த இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா, ஆனால் பார்க்குறதுக்கு இப்போ வந்து அவ்வளோ இருக்கிற மாதிரியே தெரியாது, சின்ன குட்டிங்க மாதிரி தான் தெரியும். வெயிட் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா நீட்டு போக்கான குட்டியாக இருக்குது. நான் வந்து ஒன்று ரெண்டு குட்டியை கழிச்சிடலாம் அப்படின்னு சொன்னப்போ கூட இல்லை, இந்த குட்டியெல்லாம் எடை வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். காலையில் நம்மளை எடை போட்டு பார்க்க வரைக்குமே வந்து இந்தளவுக்கு வெயிட் வரும் அப்படிங்கிறது வந்து நான் கடைசி வரைக்குமே நம்பவே இல்லைங்க. எடை பார்த்திங்கன்னா நல்லா வந்துச்சு. அப்போ தான் வந்து பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. ஒரே ஒரு குட்டு ம குட்டி மட்டும்தான் பத்து அறநூறு இருந்துச்சு. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து அதிகபட்சம் பதினாறு, கிட்டத்தட்ட பதினேழு வரைக்குமே இருந்துச்சுங்க. போன தடவை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு நாலு அதிகபட்சம் ஒரு அஞ்சு ஆறு குட்டிக்கு மேலே எடை போட்டு பார்க்காம நம்மளுக்கு ஒரு கரெக்டான ரேஷியோவே தெரியல. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேலே குட்டி, ஒரு பத்து குட்டிக்கு மட்டும் தான் போட முடியல. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டவுட்டாக இருக்கிற குட்டியிலேருந்து எல்லாத்தையுமே பிடிச்சி போட்டு பார்த்துட்டோம்.
ஆடை வருதா?
பதிமூணாயிரம் பதினாலு.
அப்புறம் ரொம்பவும் குட்டியும் பயமுறுத்த வேணாம் அப்படிங்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆனால் அதிகபட்சம் குட்டிகளை போட்டு பார்த்துட்டோம், நல்லா திருப்திகரமாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம வெயிட் போட்டு பார்த்த கையோட ஒரு நாள் அதிகபட்சம் கொண்டு வந்த அன்றைக்கே பூச்சி மருந்து கொடுத்துட்டா நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த நாளே முடிஞ்ச வரைக்கும் எல்லா குட்டிகளுக்குமே பூச்சி மருந்து கொடுத்துடணும்.
இல்ல, ஏற்கனவே வாங்கினது அங்க இருக்குது. இங்க வேற பின்னாடி அச்சு போட்டிருக்கு.
இல்லை தாங்க, இது ஏற்கனவே வாங்கினது இல்லை, இப்போ வாங்கினேன்.
கூட்டு போச்சு, கூட்டு போச்சு. எனக்கு வேற ஜிங்கு தாடி ஒண்ணுதான் இருக்கு.
நம்மளே பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் கேப் விட்டுட்டோம். அந்த நாலு நாள் கேப்னாலே பார்த்திங்கன்னா நல்லா தீவனம் எடுத்துக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் பூச்சி மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக சாப்பிட்டு லூஸ் மோஷன் எல்லாம் போகிறக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த நாளே பார்த்திங்கன்னா கரெக்டாக பூச்சி மருந்து கொடுத்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு பக்கமாக வந்து எதுவும் சாப்பிட்றதுக்கு விடாமல் விட்டுருந்து, அதுக்கடுத்து கொஞ்சம் தண்ணி மட்டும் வச்சோம். தண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் மேய்ச்சலுக்கு கொஞ்சம் நேரம் திறந்து விட்டுருந்தோம். நீங்கள் யாராவது புதுசாக குட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மூணு விஷயத்தை மட்டும் முதல்ல எடுத்தோடனே செஞ்சுருங்க. முதல் பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து கொடுக்கறது, அடுத்தது பார்த்திங்கன்னா சளி மருந்து. இந்த ரெண்டுமே ஒன்று ரெண்டு நாளாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது பிபிஆர் ஊசி. இந்த மூணுமே ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பயம் இல்லாமல் திருப்திகரமாக இருக்கலாம். நாம் இந்த முறை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே சளி மருந்து தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா ரெண்டு பேட்சாக குட்டி ரெண்டு டைமாக குட்டி எடுத்ததுனால பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சளி மருந்து கொடுத்துட்டு பூச்சி மருந்து எல்லாத்துக்கும் ஒட்டுக்காக கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருந்தோம். அப்புறம் அதுவும் இல்லாமல் குட்டிங்களுக்கு கொஞ்சம் சளி ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு சளி மருந்து கொடுத்தோம். அப்புறம் மூணு நாள் இடைவெளியில் பூச்சி மருந்து கொடுத்தோம். மூணாவதாக பார்த்திங்கன்னா பிபிஆர். பிபிஆர் போடுறதுக்கு தான் வந்து சில பல பிரச்சனையினால் இன்னும் போட முடியாமல் இந்த வாரம் புதன்கிழமையே போடுறதா இருந்தோம். இன்றைக்கி வியாழக்கிழமையும் ஆயிடுச்சு. மூணு நாளாக போட முடியல, டாக்டரும் வரலைங்க. அதனால தான் இன்னும் ஊசி போடவே இல்லை. ஆடு செம்மறி ஆடுன்னு எது வளர்த்துனாலும் அது வளர்த்துறவங்களுக்கு ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆடு வளர்த்துறவங்களும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வீடுனாலே ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தான் ஆடு வளர்ப்புலையுமே ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் அதில் அவங்க வளர்ப்பு முறையை பார்த்துட்டு அதையவே கடைப்பிடிக்கணும்னு நினைக்காம அதிலிருந்து உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி நீங்கள் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அது தீவனமாக இருந்தாலும் சரி, கொட்டில் முறையாக இருந்தாலும் சரி, இல்லை மேலே பரண் போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி பண்ணிங்கனாலுமே உங்கள் சூழ்நிலைக்கு த தகுந்த மாதிரி அதில் நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். நம்ம வீடியோலையும் இருக்கிற நிறை குறைகளை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற குறைகளை நிவர்த்தி செஞ்சு நீங்கள் நல்ல முறைக்கு உங்களோட சக்ஸஸ்ஃபுல்லான ஆடு வளர்ப்பை தொடருங்க. வாழ்த்துக்கள்.